பாட்டிக்கு பிறந்தநாள் பரிசு அவங்க ரெண்டு தோழிகளை கொண்டு வந்து நிறுத்தி எல்லாரையும் அதிர்ச்சியில ஆழ்த்துறாங்க முத்து. எங்க முத்து நினைச்ச மாதிரி மீனா நினைச்ச மாதிரியும் எங்க பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன் நல்லபடியா முடியுது. முடிஞ்ச கையோட எங்க பாட்டியை வந்துட்டு ஊர்லயும் கொண்டு போய் விட்டுட்டு வராங்க. விட்டுட்டு வீட்டுக்குள்ள வர முத்து ரொம்ப கோவத்தோட உள்ள வராங்க. உள்ள வந்த கையோட எங்க கதவை சாத்திட்டு தான் கையில வச்சிருந்த நகை எல்லாத்தையுமே அண்ணாமலைகிட்ட கொடுத்து இது எல்லாமே கவரிங் தாப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அண்ணாமலை, விஜயா அப்புறம் மனோஜ்னு எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்க, இங்க விஜயா தான் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணுன்றதுக்காக இங்க மீனாவோட அம்மாவோட குடும்பத்து மேல பழிய போடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீயும் உன் குடும்பமும் அதான் இருக்கும், இது கவரிங் நகை இருக்கிறதுனாலதான் என்கிட்ட அந்த தைரியத்தோட கலட்டி கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க. இது கேட்ட மீனா ரொம்ப கோபத்தோட பேச முத்து வந்துட்டு என்னப்பா இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இது கேட்ட எங்க அண்ணாமலை, என்ன விஜயா நீ தப்பிக்கிறதுக்காக பழிய அவங்க மேல போடுற மாதிரி இருக்குன்னு சொன்ன உடனேயே இங்க வேர்த்து கொட்டுது மனோஜுக்கு. மனோஜ் இப்படி முழிச்சிட்டு இருக்கதை பார்த்த ரோஹிணிக்கு ரொம்ப சந்தேகம் வருது. இதுக்கெல்லாம் நல்ல தீர்வா எங்க ஸ்ருதி சொல்றாங்க. இங்க அதாவது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் இந்த பிரச்சனை யார் என்னன்னு முடிவுக்கு வரும்னு சொல்றாங்க. இதை கேட்ட முத்து வந்துட்டு நீ சொல்றதுதான் சரி பாலகுரலு, கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் ஆகணும். ஏற்கனவே இருபத்தேழு லட்சம் எடுத்துட்டு ஓடுனப்பயே ஒருத்த மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேண்டியது போனா போகுதுன்னு விட்டேன்ல, அதுக்குதான் இந்த நிலைமையில இப்ப வந்து நான் நின்னுட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட இங்க ரோஹிணி, என்ன ஒரு தடவை எடுத்துட்டு ஓடுனார் அப்படின்றதுக்காக இங்க எந்த பிரச்சனை நடந்தாலும் என்ன தப்பு நடந்தாலும் அது எல்லாத்துக்கும் காரணம் மனோஜ் மட்டும்தானா, மனோஜ் மட்டும்தான் தப்பு பண்றாருன்னு சொல்ல ஏன் இது உனக்கே தெரியாதான்னு எங்க முத்து கேக்குறாங்க. அவர் இப்போ நல்ல பிஸ்னஸ்மேன், ஏன் ஒரு லட்சம் லாபம் கூட எடுத்திருக்காரு, அவரால் இன்னமும் நிறைய சம்பாதிக்க முடியும் சாதிக்கவும் முடியும்னு சொல்ல அதான் அந்த சாதனை இப்போ நல்லாவே தெரியுதுன்னு சொல்றாங்க முத்து. சரி இவங்களுக்குள்ள எதுக்கு பிரச்சனை, பேசாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அங்கல்னு இங்க ஸ்ருதி திரும்ப சொல்ல, அட என்னம்மா ஸ்ருதி குடும்பத்துக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு இருந்த அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி இங்க விஜயா வந்து கேக்குறாங்க. இதை கேட்ட எங்க அண்ணாமலை, என்னதான் வந்து குடும்பமா இருந்தாலும் தப்புன்னு ஒண்ணு நடக்கும் பொழுது அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பில்லை விஜயா, நீ எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுற, ஒருவேளை உனக்கு உண்மை தெரிஞ்சிருந்தா அதை நேரடியா சொல்லு, எங்க போலீஸ் ஸ்டேஷன் போறதும் போகாததும் உன்னோட கையில தான் இருக்குன்னு எங்க அண்ணாமலை சொல்றாங்க. இதை கேட்ட எங்க விஜயாவும் அமைதியாகி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, அப்பா இவங்கெல்லாம் இப்படி கேட்டாலாம் சொல்ல மாட்டாங்க, நம்ம நேரா போலீஸ் ஸ்டேஷனே போவோம்னு சொல்ல, இங்க மீனா வந்துட்டு என்னங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் தாகணுமான்னு சொல்ல, என்ன மீனா உன் மேலேயும் குடும்பத்து மேலேயும் இப்படி ஒரு பழியை தூக்கி போடுறாங்க, நீ தானே கோவப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்க, கோவம்லாம் இருக்குதாங்க, ஆனா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனா நம்ம குடும்பத்துக்கு தானே கெட்ட பேருன்னு சொல்ல, இங்க விஜயா சொல்றாங்க, பாத்தீங்களங்க அவளே போலீஸ் ஸ்டேஷன் பயப்படுறா, இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாம், அந்த குடும்பத்துல உள்ளவங்க தான் இந்த நகையை வாங்கி வச்சிருக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் போனா எங்க தெரிஞ்சிருமோன்னு இவ ரொம்ப பயப்படுறா, அதனால தாங்க பின்வாங்குறா அப்படின்னு சொல்லி இப்ப பழிய தூக்கி மீனா மேல போடுறாங்க. ஏன்னா மீனாவுக்கு போலீஸ் ஸ்டேஷனா பயம்னு ஒரு விதமான எண்ணம் எங்க விஜயாவுக்கு எழுந்ததுனால என்னவோ இப்படி ஒரு விஷயத்த சொல்ல, இதை கேட்ட மீனா பயங்கர கோவத்தோட அப்படியெல்லாம் எனக்கு எந்த பயமும் இல்லை, நீங்க போலீஸ் ஸ்டேஷனே போகலாங்க, நீங்க சொல்ற மாதிரி அவங்க வந்து விசாரிப்பாங்கல்ல அப்படின்னு சொல்ல, இது கேட்ட விஜயா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. நம்ம வாயாலே நம்ம எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டோமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க, ஏ என்னடி நம்ம குடும்ப வானத்தை வாங்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டியான்னு சொல்லி கேட்க, என்னத்த அப்படி பேசுனா அதுக்கு ஒரு காரணம் சொல்றீங்க, சரி போலீஸ் ஸ்டேஷன் போகலான்னு சொன்னா இதுக்கு இன்னொரு காரணம் சொல்றீங்க, என்னை இப்ப என்னதான் பண்ண சொல்றீங்க, நான் என்ன பண்ணாலும் தப்பு அப்படித்தானே, பேசாம இவங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம், போலீஸ் ஸ்டேஷன் போனா தானே உண்மை என்னன்னு தெரிய வரும், இல்லைன்னா நீங்க என்னையும் என் குடும்பத்தையும் இன்னும் மட்டமா மட்டமா பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க, பின்ன இந்த குடும்பத்துல எல்லாம் பிரச்சனை வந்துட்டே இருக்கும், இது தேவையே இல்லை அப்படின்னு சொல்ல, இங்க ரோஹிணியும் ஆமாண்டி பேசாம போலீஸ் ஸ்டேஷனே போகலாம், இல்லைன்னா இவர் தேவையில்லாம மனோஜ் மேல பழிய போட்டுக்கிட்டே இருப்பாரு, பின்ன எனக்கும் கோவம் வரும், அப்புறம் குடும்பத்துல பிரச்சனை மட்டும்தான் நடந்துட்டு இருக்கும், இங்க யார் என்ன சொன்னாலும் போலீஸ் ஸ்டேஷன் போறதா நல்லதுன்னு எனக்கும் தோணுதுன்னு இங்க ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. பின்ன என்ன ஆண்டி நீங்க மட்டும்தான் சரிவர ஒத்துக்க மாட்டீங்க, ஒருவேளை உங்களுக்கு உண்மை தெரிஞ்சதுன்னா நீங்களே சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு கேக்குறாங்க ஸ்ருதி. என்னப்பா உனக்கு சம்மதம் தானேன்னு எங்க முத்து கேட்க, எனக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லப்பான்னு எங்க அண்ணாமலையும் சொல்ல, இங்க சரிப்பா நான் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து எங்க மனோஜுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் காலை கேட்ட உடனே பதறி துடிச்சு ஐயோ என் கடை போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னடா ஆச்சு மனோஜ்னு சொல்லி பக்கத்துல ஓடி போற விஜயா எங்க மனோஜிட்ட கேட்குறாங்க, என்னடா ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி எல்லாரும் பதட்டத்தோட கேட்க, எங்க போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு சொல்லி கிளம்புன முத்துவும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. இங்கே வந்து மனோஜ் அழுக, ஐயோ அம்மா யார் யாரோ ரவுடி பசங்க என்னுடைய கடையை அடிச்சு நொறுக்கிட்டாங்கம்மான்னு சொல்ல, இதை கேட்ட ரோஹிணிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்னங்க சொல்றீங்க, அதுல பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் எல்லாம் இருந்துச்சுன்னு சொல்ல, ஆமா அதுக்கு என்ன பண்றது இப்போ, இப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இல்லை கடையை போய் பார்க்கறதா என்ன ஏதுன்னு எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டுதுன்னு சொல்ல, என்னடா மனோஜ் சொல்றேன்னு எங்க ரவியை வந்து கேட்க, முதல்ல கடையை போய் பார்க்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க போகலான்னு சொல்லி எல்லாரும் கடைக்கு போக, அங்க எல்லாமே அடிச்சு நொறுக்கி கண்ணாடி கிளாஸ்ல இருந்து உள்ள இருக்க பொருட்கள் பாதி நாசம் ஆயிடுச்சு. இதை பார்த்த மனோஜ் தலையில கை வச்சபடி அப்படியே உட்கார, இங்க ரோஹிணி ரொம்ப அழுகுறாங்க. அழுகிறது மட்டும் இல்லாம இங்க முத்துவை பிடிச்சு கேள்வி கேட்கறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் முத்து அப்படின்னு சொல்ல, இது என்ன வம்பா போச்சு, எல்லாரும் ஒன்னா வீட்டில தானே இருந்தோம், நான் என்னமோ இந்த கடையை அடிச்சு நொறுக்குன மாதிரி என்கிட்ட வந்து கோவப்படுறேன்னு சொல்ல, இந்த கடையில ஏற்கனவே பிரச்சனை இருந்தது, அதனாலதான் அந்த ஓனர் எங்ககிட்ட கொடுத்தாரு, இதை நீ காரணமா வச்சு இப்ப பழி வாங்கிட்டல அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க நான் அந்த ஓனர்கிட்ட உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் என்னைய தடுத்து நிறுத்திட்டு பேரம் பேச போனது நீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மனசார பிடிச்சுதானே வாங்குனீங்க, இல்ல நான் சொல்லி வாங்குனீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு ரோஹிணி கிட்ட பதில் இல்லை. அவன் இப்படித்தான் பேசுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும் மனோஜும் சொல்ல, விஜயா சொல்றாங்க, எல்லாம் உன்னால தாண்டா முத்து, அந்த கடைக்கு ஏற்கனவே நாலஞ்சு ரவுடி பசங்க வந்து அவரை ஏற்கனவே தாக்கவும் முயற்சி பண்ணிருக்காங்க, நீ தான் அவரை காப்பாத்தி விட்டுருக்க, அந்த ஒரு நன்றி கடனுக்காக இந்த கடையை கொடுத்தாருன்னு பார்த்தா அதுல பெரிய பிரச்சனையை வச்சுக்கிட்டு தான் கொடுத்துருந்துருக்க.
வந்திருக்காருன்னு சொல்ல இங்கே முத்துவும் எதுவுமே பேசாம ரொம்ப கோபத்தோட இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த நகை விஷயத்தை பத்தி இப்ப பேச போய் இப்ப இந்த பிரச்சனை இங்க வரையும் வந்து நின்று இருக்கேன்னு எங்க முத்து யோசனையில இருக்க, அண்ணாமலையும் சரி இதுக்கப்புறம் எதுக்கு பொறுமையா இருந்துகிட்டு நம்ம பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மனோஜும் ஆமாப்பா முதல்ல அவனுங்களை பிடிச்சு உள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இங்க மனோஜ் வந்துட்டு நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு உள்ள போக இங்க அண்ணாமலையும் ரவியும் உள்ள வராங்க. இங்க மனோஜ் வந்து முத்து வந்து வெளியில வராம வெளியில நின்றுட்டு இருக்க மனோஜ் போயிட்டு என் கடையை இந்த மாதிரி யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியல சார், நைட்டோட நைட்டா என் கடையை வந்து அடிச்சு பாதி பொருட்களை நாசமாக்கிட்டு போயிட்டானுங்க சார் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சரி உங்கள் கடையில் சிசிடிவி கேமரா இருந்துச்சா, அதில் ரெக்கார்டாக இருக்குமேன்னு சொல்ல அது எல்லாமே உடஞ்சி போயிடுச்சு சார், எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கியிருக்கானுங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்ட இங்கே போலீஸ் வந்துட்டு சரிப்பா நாங்கள் விசாரிக்கிறோன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த கையோட இங்கே எல்லாரும் பயங்கர சுகத்தால் இருக்க இங்கே முத்துவை தான் விஜயாவும் ரோஹிணியும் மாறி மாறி திட்டுறாங்க. ஏன்னா அந்த கடையை வாங்கி கொடுத்தது இவர் தான், பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும்போது தெரிஞ்சு அந்த கடையை மனோஜுக்கு இந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்ல இங்கே அண்ணாமலை வந்துட்டு அவன் கையில் பணம் இருந்து அந்த கடை பிடிச்சு போய் அவன் வாங்குற மாதிரி இருந்திருந்ததுன்னா அவனே வாங்கியிருப்பான், எதுக்காக உங்ககிட்ட சொல்ல போறான், மனோஜுக்கும் ஒரு நல்ல வேலை வேணும், அவன் நல்லபடியாக வேலை பார்க்கணுன்ற ஒரு காரணத்துக்காக தானே இங்கே மனோஜ் நல்லா இருக்கணும்னு தானே செஞ்சான், அதை புரிஞ்சுக்காம இப்படி மாறி மாறி அவனே திட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இங்கே வந்து அண்ணாமலையும் கோவப்படுறாங்க. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்க நேரத்துல திரும்ப போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வரதுனால இங்கே மனோஜ் கிளம்ப ரவி நானும் வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க. இதுக்கு இங்கே அண்ணாமலை சொல்றாங்க, முத்து நீயும் கூட போயிட்டு வா, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது, ரவி மட்டும் இருந்து என்ன பண்ண முடியும், நீயும் போ அப்படின்னு சொல்ல இங்கே முத்து ரவின்னு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. முத்துக்கு விருப்பமே இல்லை போறதுக்கு, ஆனால் அண்ணாமலை கம்பல் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ முத்து ரவி மனோஜ்னு மூணு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் போக இதோ இந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்லி காட்ட அங்கே வந்து ரெண்டு தெரு தள்ளி அங்கே இருக்கிற கேமராவில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இங்கே வந்து கடையை அடிச்சுன்னு இருக்குன்னு ஒரே அந்த ஆளும் ஏற்கனவே இந்த கடையிலேருந்து திருட்டு பொருட்களை எடுத்துகிட்டு போன ஒரே ஆளும் ஒன்று தான் அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஏன்னா இங்கே வந்து மனோஜ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுனால போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளவங்க அந்த வீடியோ வச்சு அந்த ஆட்களை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஆட்கள் நம்ம எங்கே மாட்டிப்போமோ அப்படின்ற ஒரு பயத்திலையோ இல்லை இங்கே மனோஜ் மேலே இருக்கிற கோவத்தினாலேயோ இவன் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தான்ற ஒரு வெறியில இந்த மாதிரி கடையை அடிச்சு நொறுக்கியிருக்காங்கன்னு சொல்ல, என்ன சார் சொல்றீங்க, நீங்கள் சொல்றது எதுவுமே புரியலேன்னு சொல்ல இங்கே மனோஜ் ஆடி போயிட்டாங்க. நம்ம இதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் வந்து ஏற்கனவே நம்ம பொருளை காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பற்றி மறந்துட்டோமே, அவசரத்தில் அதை பற்றி யோசிக்கலையே நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் முத்துவுக்கும் ரவிக்கும் ஒன்றும் புரியலை, என்ன கம்ப்ளைண்ட் சார், ஏற்கனவே என்ன பொருட்களை எடுத்துகிட்டு போனாங்க, அப்போது இங்கே ஏற்கனவே எதுவும் பிரச்சனையாக இருக்கா இந்த கடையிலன்னு சொல்லி கேட்க, இந்த கடை உங்களுக்கு சொந்தமான கடை தானே அப்படின்னு இங்கே போலீஸும் கேட்குறாங்க. ஆமாம் சார், இதில் என்ன சந்தேகம், எங்கள் கடை தான் எங்கள் முத்துவும் சொல்ல இங்கே மனோஜும் அப்படியே தயங்கி போய் நிற்கிறாங்க. ஏற்கனவே இந்த கடையில் ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு மேலே பொருளை வாங்கிட்டு பணத்தை கொடுத்துட்டு போயிருக்கானுங்க. பின்னாடியே கள்ள நோட்டுன்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்துட்டு போயிருக்கானுங்க. இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு. இதில் மொத்தமாக ஏமாந்து நின்னது உங்கள் அண்ணன் தான். அப்போவே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு. அந்த ஆட்கள் தான் திரும்பவும் இந்த கடையை வந்து அடிச்சு நொறுக்கியிருக்கானுங்க. இப்போ இவனுங்க தான்ற விஷயமும் தெரிஞ்சிடுச்சு. இப்போ அவனுங்க மேலே ரெண்டு மூணு கேஸ்க்கு மேலே நிறையவே கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. உங்கள் கடை மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய கடைகளை பொருட்களை ஏமாற்றி அதை பல இடங்களில் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறதான் இவனுங்களோட வேலை. இவனுங்களை பிடிக்கிறத நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இவனுங்க எப்படி பிடிபட்டுருவானுங்கன்னு எங்கள் முத்துக்கிட்ட சொல்ல, முத்து இதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா மனோஜ் என்ன இதெல்லாம் சொல்லி கேட்க, இந்த விஷயம் இன்னும் வீட்டுக்கு தெரியலையா, ஏன் பண்ண வீட்டுக்கு சொல்லாமல் இருக்க அப்படின்னு இங்கே போலீஸும் கேட்குறாங்க. இல்லை சார் அது வந்து அப்படின்னு இழுக்க, ஏ சரி அது உங்கள் பிரச்சனை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனுங்க இங்கே வந்துடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்துட்டு அவனுங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக போயிருக்க. இங்கே முத்துவையும் அதே நேரம் ரவி மனோஜையும் வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. நீங்கள் போங்க சார், அவனுங்களை பிடிச்சு வந்ததுக்கப்புறமா நாங்கள் உங்களுக்கு திரும்ப இன்ஃபார்ம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் வாங்கன்னு சொல்ல இங்கே எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன கையோட விஜயா வந்துட்டு இங்கே மனோஜ் பக்கத்தில் போய் கண்கலங்கி நிற்க இங்கே முத்து சொல்கிறாங்க. ரவியும் முத்துவும் சேர்ந்து விஷயத்த சொல்ல இதை கேட்ட இங்கே ரோஹிணி பயங்கரமாக ஆடி போகிறாங்க. அப்போது அந்த ஒரு லட்ச ரூபா பணம் லாபம் வந்துச்சுன்னு சொல்லி கொடுத்திய மனோஜ் அது எப்படி வந்ததுன்னு சொல்லி கேட்க இங்கே மீனாவுக்கும் ஒன்றும் புரியலை, ஸ்ருதிக்கும் ஒன்றும் புரியலை. அண்ணாமலை யோசிக்கிறாங்க, ரவி யோசிக்கிறாங்க. இப்படி எல்லாரும் அதிர்ச்சியில் இருக்க மனோஜ் தடுமாறி நிற்கிறாங்க. விஜயாவும் வந்துட்டு அது இல்லைம்மா அது வந்து அப்படின்னு இழுத்துட்டு இருக்க, சொல்லுங்க ஆண்டி, இப்போ பொருளெல்லாம் வித்துடுச்சு, ஒரு லட்ச ரூபாய் எனக்கு லாபம் வந்துடுச்சுன்னு சொல்லி தானே அந்த பணத்தை என் கையில் கொண்டு வந்து கொடுத்தான். இப்போ கையில் பணமும் எப்படி வந்தது, பொருளும் வந்து சேரல, பொருள் திருட்டு போயிடுச்சு, பணமும் போயிடுச்சு, அப்புறம் எப்படி ஒரு லட்ச ரூபாய் லாபம் வந்திருக்க முடியும் சொல்லு மனோஜ் அப்படின்னு கேட்க எங்கள் விஜயா சொல்கிறாங்க, அது இல்லைம்மா நீ எதுவும் நினச்சிப்பியோன்ற பயத்தில் தான் அவன் கடன் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான்னு சொல்கிறாங்க. இதை நம்புற மாதிரி இல்லையேன்னு முத்து சொல்ல, ஆமா அண்ணன் எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குன்னு இங்கே ரவியும் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் போயிட்டுருக்க நேரத்தில் ஸ்ருதி கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போது மீனோட நகைக்கும் இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு இங்கே ஸ்ருதி சொல்ல, இதுக்கப்புறம் இங்கே கன்ஃபார்மே ஆயிடுது முத்துவுக்கும் அண்ணாமலைக்கும். இங்கே பலகுரல் சொல்கிற மாதிரி மீனாவோட நகைக்கும் இவனுக்கும் சம்மந்தம் இல்லையா இருக்கான்றது என்னோட சந்தேகம் இல்லை. அப்போது மீனாவோட நகையை கொண்டு போய் வித்தியோ அடகு வச்சியோ என்னமோ பண்ணியிருக்க, ஆனால் அந்த பணத்தை வச்சு தான் நீ இப்போ உன்னுடைய பிஸ்னஸை ரன் பண்ணிட்டு இருக்க, அதுதானடா உண்மைன்னு சொல்ல எங்கள் மனோஜ் தடுமாறி நிற்கிறாங்க. அதே நேரம் எங்கள் விஜயாட்ட சொல்கிறாங்க ரோஹிணியையும் பார்த்து, இவ்வளோ நேரம் என்னை என்னெல்லாம் சொல்லி பேசுனீங்க, அந்த கடைக்கு பிரச்சனைன்னு வந்தது என்னால தான் என்னால தானே, அந்த கடைக்கு பிரச்சனைன்னு வந்ததே உன் புருஷன் மனோஜால மட்டும்தான், இப்போ என் பொண்டாட்டியோட நகையையும் எடுத்து அடகு வச்சிருக்கான், இப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத ஒரு பச்சை புள்ள மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தா இவன் மேல தப்பு இல்லைன்றது ஆயிடுமா அப்படின்னு கேட்குறாங்க. எங்க ரோஹிணிக்கு பதிலே இல்லை. ரோஹிணி விஜயா ரெண்டு பேரும் எங்க முத்து முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க, எதுக்கு அத்தை, எதுக்காக அத்தை எங்கள் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுனீங்க? அப்போ மனோஜ் பண்ணுற வேலைக்கு எங்கள் குடும்பம் தான் காரணமாக இருக்க முடியுமா? மனோஜ் இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போவாரா? என்னோட நகையை எடுத்து வித்துடுவாராம். வித்துட்டு அந்த பணத்தை வச்சு தான் இவர் இங்கே குடும்பத்தையே ரன் பண்ணுவாராம், பிஸ்னஸை ரன் பண்ணுவாராம். ஏன் ரோஹிணியுடைய நகையை எடுத்திருக்கலாமே, இல்லைன்னா உங்கள் நகையை வாங்கிட்டு போயிருக்கலாமே, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு சொல்ல இங்கே ஸ்ருதி வந்துட்டு இங்கே முத்து உங்களை பற்றி அடிக்கடி பேசும்போது கூட முத்துவுக்கு மேலே தான் நான் கோவப்படுவேன், என்ன இதே விஷயத்த அடிக்கடி சொல்லி காட்டிகிட்டே இருக்காருன்னு இப்போ தானே தெரியுது அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாக கேவலமாக ஒரு பார்வையும் பார்த்துட்டு திட்டிட்டும் போகிறாங்க. இதனால் எங்கள் மனோஜ் ரோஹிணிக்கு ரெண்டு பேருக்கும் தலை நிமிர்ந்து நிற்க கூட முடியலை. எல்லார் முன்னாடியும் தலைகுனிவை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இங்கே வந்து மனோஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியது, ஆனால் கடைசியில் இந்த நகை விஷயம் எப்படி தெரிய வந்திருக்கு பாரு அப்படின்னு எங்கள் அண்ணாமலை சொல்ல, இந்நேரம் நீ போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தீன்னா முத்து கம்பி எண்ணிருக்கிறது உங்கள் அம்மாவும் இங்கே மனோஜும் மட்டுமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, நல்ல வேளை அந்த திருட்டு கும்பல் திரும்பவும் கடைக்கு வந்து பிரச்சனை பண்ண போய் அது மூலமாக போலீஸ் ஸ்டேஷன் போக போய் தான் இப்போ பிரச்சனைக்கான முடிவே தீர்வே கிடைச்சிருக்கு. என்ன விஜயா, பேசாம உன் பையன் மேலே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமான்னு சொல்ல, என்னங்க யார் பையனுன்ற மாதிரி பேசுறீங்க, மனோஜும் நம்ம பையன் தாங்க அப்படின்னு சொல்ல, மனோஜ் நம்ம பையன்தான், ஆனால் நீ அப்படி நினைச்சது இல்லையே, முத்துவும் நம்ம பையன் அப்படின்னு, முத்துவை என்னைக்குமே வேற ஒரு பையனா தானே நினைச்சு பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க விஜயாவுக்கு பதில் இல்லாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்க. இதுக்கு தீர்வு என்னதான் விஜயா, இப்படி குடும்பத்துல யாரோட முடிவையும் கேட்காம, முக்கியமா மீனாவோட முடிவை நீ கேட்காம அவளுடைய நகையை எடுத்து தனிப்பட்ட முறையில வித்து உன் பையனோட கடனை நீ அடைக்கணும்னு நினைச்சிருக்க, இது எந்த விதத்துல நியாயம்? ஒன்று நகையை திருப்பி கொடுக்கணும் இப்போ நீ மீனாவுக்கு, அப்படி இல்லையா பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. என்கிட்ட இப்போ கையில பணம் எதுவும் இல்லையெங்க அப்படின்னு எங்க விஜயா சொல்ல, இங்க உடனே முத்து சொல்றாங்க, ஆனா நகை இருக்குல்ல, இந்நேரம் மனோஜுக்குன்னு ஒன்று வரும்பொழுது அந்த நகையை எடுத்து அடகு வைக்க தானே நீங்க முயற்சி பண்ணிருப்பீங்க, இப்போ அந்த நகையை எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ விஜயா வேற வழியே இல்லை, உள்ளே இருக்க பீரோல போய் தன்னுடைய நகையை எடுத்துட்டு வந்து எங்க அண்ணாமலை கையில கொடுக்குறாங்க. அண்ணாமலை வந்து எங்க முத்து கையில கொடுக்க முத்து சொல்றாங்க, என்னைக்குமே அடுத்தவங்க நகைக்கோ அடுத்தவங்க பணத்துக்கோ ஆசைப்பட்டது கிடையாது, ஆனா இன்னைக்கும் நாங்க அமைதியா விட்டு கொடுத்து போயிட்டே இருந்தோம்னா தொடர்ந்து இதே பிரச்சனை தான் இந்த வீட்டில் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கோம். அம்மாவும் இவன் தான் எதுவும் கேட்கறது இல்லையே, இந்த மீனாவும் அமைதியாக தானே இருக்கான்னு திரும்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிட்டே இருப்பாங்க, தப்பு பண்ணிட்டே போயிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும்னா இப்போ இவங்க நகையை நான் வாங்கிக்கிறத தவிர எனக்கு வேற வழி இல்லைப்பா, என்ன எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்ல, இதில் உன்னை தப்பாக நினைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைடா, வீட்டில் இவ்வளோ பெரிய திருடன்கள் இருக்கும் பொழுது அவங்க கிட்ட நம்ம சேஃப்டியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம், இந்த நகையை நீ பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்குறாங்க. விஜயா வந்துட்டு எப்படியும் முத்து வேண்டான்னு சொல்லிடுவான்னு நினச்சி தான் நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் முத்து அதுக்காக இங்கே விஜயோட மனசையும் மனோஜோட மனசையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க அந்த நகையை வாங்கிக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு இந்த நகை மட்டும்தான் உதவி பண்ணும், இந்த வீட்டு பத்திரத்தையும் கொடுத்து அடமானம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, இப்போ எங்களோட நகையை எடுத்து எங்களுக்கே தெரியாமல் விற்று மனோஜுக்கு கொடுத்துட்டீங்க, இப்போ இந்த நகை மட்டும்தான் எங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு நகையையும் வாங்கிக்கிறாங்க. அதே போல் எங்கள் ரோஹிணியை வந்துட்டு என்னம்மா பேச்சு பேசின பார்லரம்மா, இப்போ நீ என்ன பண்ண போற, உன் மனோஜுக்கு நீ என்னதான் செய்ய போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனோஜை எல்லாம் முன்னாடியிலையும் போட்டு உன்னால தான் சொல்லி அடி அடிக்க இங்கே பார்த்துட்டு இருந்த விஜயா ரோஹிணியை ஓடி போய் தடுத்த ரோஹிணி அப்படியே கையை நிறுத்தி போதும் ஆண்டி நிறுத்துங்கன்னு சொல்றாங்க. இது எங்க விஷயம், நாங்க பாத்துக்கிறோம், தேவையில்லாம எங்க விஷயத்துல தலையிடாதீங்கன்னு சொல்லி எங்க பலார்னு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசிட்டு மனோஜை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு உள்ள போயிடுறாங்க. இங்க விஜயா நின்றுட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப ஷாக்கிங்கா ரோஹிணி பேசுனதை நினைச்சு அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்க. அதுக்கு தான் அடுத்தவங்க பிரச்சனையில என்னைக்குமே தலையிடவும் கூடாது, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைக்குள்ள நம்ம உள்ள போகவும் கூடாது. அவங்க இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒத்துமா அந்யோன்யம் சண்டை இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதுக்கு இடையில நீ போய் தலையிடணும், அதை சரி பண்ணணும்னு நினைச்சேன்னா அது உனக்கே திரும்ப வந்து ஆப்பா கூட முடியலாம். அதனால என்னைக்குமே வீட்டில் ஒரு முடிவு எடுக்கிறேன்னா எல்லாரையும் கேட்டு தான் எடுக்கணும். அடுத்தவங்க நகையில கையை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிக்கணும். என்னைக்குமே இங்க மனோஜ் தான் திருடன் திருடன்னு முத்து சொல்லிட்டு இருப்பான், ஆனா ஆனா நீ ஒரு திருடி தான் அப்படின்னு சொல்றாங்க இங்க அண்ணாமலை. இதை கேட்டு இங்க விஜய் அதிர்ந்து போய் அண்ணாமலையை பார்க்க, எதுக்கு விஜய் அப்படி பாக்குற, உன் புள்ள இருபத்தி லட்ச ரூபாய் நகையை எடுத்துட்டு ஓடுன பெரிய திருடன், நீ மீனாவோட நகையை திருடுன ஒரு பெரிய திருடி, ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுதுல்ல அம்மா பையன்னு, ஏன்னா நீங்க ரெண்டு பேர் தானே கூட்டு களவாணிகளா இந்த வீட்டுல பல திருட்டு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு அண்ணாமலை பகிரங்கமா பேச, இதை கேட்ட எங்க விஜயா வந்து அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அங்க நிக்கிற ஸ்ருதி ரவியும் இதை பார்த்துட்டு நிக்க இது பெருத்த அவமானமா இருக்கு எங்க விஜயாவுக்கு. உடனே ஸ்ருதி வந்து சொல்றாங்க ரவி கிட்ட, நீ வா ரவி, நம்ம போய் முதல்ல நகையை கொண்டு போய் லாக்கர்ல வைக்கலாம், வீட்டுல இருக்கிறது அவ்வளோ சேஃப்டி கிடையாதுன்னு சொல்லி இங்க திரும்ப விஜயாவை அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு போக இங்க தலைகுனிவை தான் ஏற்படுத்துது விஜயாவோட செயல். விஜயா இதனால கூனி குறுகி அவமானப்பட்டு நிக்கிறாங்க, எல்லாம் மனோஜ் மேலதான் அப்படின்ற ஒரு கோபமும் மனோஜ் மேல இப்ப விஜயாவுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு.